நாங்களும் நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு சந்திப்போம், நாளைக்கு 9 மணிக்கு அந்த பெட்ரோல் ஷெட் கிட்ட சந்திப்போம் என்றார். பார்த்தா நாளைக்கு 9 மணிக்கு கபூர்ல வைக்கிறாங்க இவரை. எத்தனை சம்பவம் நாங்க பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு சொல்றார் நாளைக்கு சந்திப்போம் என்று. எங்க சந்திக்க? கபூர்ல. 9 மணிக்கு மையத்தை தூக்குறாங்க. வீட்டுக்கு வந்தாராம், ஹார்ட் அட்டாக்கா மௌத்தாவிட்டார், அறிவிப்பு செஞ்சாங்க, 9 மணிக்கு மையத்தை எடுக்கிறேன் அடைக்கிறாங்க. அன்றைக்கு ஒரு கபூர் அடியில வச்சு சொல்றார். இன்றைக்கு அவர் சொன்னார், எனக்கு காலையில நேத்து பில்ல போட்டார் கடையில, நாளைக்கு சாமான் இந்த டைமுக்கு தாரேன்றார். ஹசரத் பாருங்களே, இன்றைக்கு கபூர்ல இருக்கிறார். இதுதான் வாழ்க்கை. அதனால் எங்கட கையில ஒன்றுமில்லை மேலான சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய எங்கட நாடி நரம்புகள் எல்லாமே அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்கு. எங்களால் ஒன்றும் செய்யலா. நாங்க ஜீரோ. நாங்க நினைச்சு கொண்டிருக்கிறோம் ஹீரோ என்று. நினைப்பேண்டா பெரிய நினைப்பு. எங்களால் ஒன்றும் மேலாது.